இன்னைக்கு பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தேன். அங்க அந்த bldc motor மாதிரி ஒன்று போட்டு வச்சிருந்தாங்க. இது என்னன்னு கேட்கும்போது பிரிண்டர்ல இருந்து கழட்டணும் அப்படின்னு சொன்னாரு. சரி எவ்வளோன்னு கேட்டா 50 ரூபான்னு சொன்னாங்க. சரி வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து செக் பண்ணி பார்த்தேன். இது நார்மல் மோட்டர் மாதிரி கிடையாது, இது ஒரு bldc motor மாதிரி இருக்கு. சரி கனெக்ஷன் எப்படி பண்ணலாம்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். இதுல வந்து 24 வோல்ட் டிசி போட்டிருக்கு. ஆனா இந்த மோட்டர் ரன் பண்றதுக்கு நம்மளுக்கு இஎஸ்சின்னு ஒன்று வேணும், ஸ்பீட் கண்ட்ரோலர். ஆனா இந்த போர்ட்லேயே இது கனெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் 2 நாளா மண்டையை உடச்சி எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன்.
2 நாள் உட்காந்து மண்டையை ஒட்டச்சி யோசனை.
ரொம்ப சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. அதில் பாசிட்டிவ் எதுன்னு பார்த்துட்டு அதில் 24 வோல்ட்டுன்னு போட்டிருந்தது. அதில் வந்து நான் பாசிட்டிவ் சால்விங் பண்ணிக்கிறேன். அடுத்தது மூணாவதுல ஜிஎன்னு வந்தது. அதில் வந்து கிரவுண்டு தான், அதுக்கு வந்து நெகட்டிவ் ஒயரை நான் சால்டிங் பண்ணிட்டேன். அடுத்தது இதில் ஸ்டார்ட் ஸ்டாப்னு ரெண்டு போட்டிருக்காங்க. அது அஞ்சாவதுல இருந்தது. அதுக்கு வந்து நான் தனியாக ஒரு ஒயரை சால்டிங் பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது கனெக்ஷன் பண்ணி பார்த்தலாம். என்கிட்ட ஒரு 24 வோல்ட் அடாப்டர் இருக்குது. அந்த அடாப்டர் கனெக்ட் பண்ணி டச் பண்ணி பார்த்தா அந்த ஒயர் கரெக்டாக டச் பண்ணோன்னு ரன் ஆகுது. ஆனால் நான் கையை எடுத்தோன்னே அது ஆஃப் ஆயிருது. டச் பண்ண மட்டும் தான் ஓடுது. ஆனால் இது யூஸ் பண்ணுறது வந்து நம்ம bldc ஃபேனுக்காக யூஸ் பண்ணலாம். எதனாலனா ப்ரஷ் மோட்டர் வந்து சீக்கிரமா ஹீட் ஆயிடும். ஆனால் இந்த மோட்டர் வந்து ஹீட் ஆகாது, ரொம்ப நேரம் ஸ்பின் ஆகும். மோட்டர் வச்சு நான் டேபிள் ஃபேன் செய்யலாம்னு இருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுறேங்க. கடைசியாக thanks for வாட்சிங்.